என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். நேற்று காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இளைய தளபதி, ஏன்னா மூத்த தளபதி முதலமைச்சர், இளைய தளபதி செங்கல் திருட, செங்கல் திருடன் கூட வச்சுக்கலாம். எய்ம்ஸ் மருத்துவமனையோட செங்கல்ல திருடிட்டு வந்தவர் தான் இந்த உதயநிதி. இந்த இளைய தளபதி வந்து காஞ்சிபுரம் தொகுதியில காஞ்சிபுரம் வேட்பாளரை ஆதரிச்சு வாக்கு சேகரிக்க போயிருக்காருங்க. உள்ள காஞ்சிபுரம் தொகுதி மக்கள் எல்லாம் வந்துட்டு இவரை வழிமறைச்சு இங்க இருக்கிற மதுக்கடையை மூடணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாரும் வந்து உரத்த குரல்ல கத்துறாங்க. உதயநிதிக்கு காது காணாம போயிட்டு இருக்கு. மக்கள் என்ன சொல்றாங்கன்னு உதயநிதிக்கு கேட்கல. நம்ம காதுக்கு பம்பட்டம் போட்ட பாட்டியம்மா கேட்பாங்கல்ல, என்னது என்னவோ சொல்ற மாதிரி தெரியுது, என் காதுல எதுவும் கேட்கலையடா பேராண்டி அப்படின்னு நம்ம பம்பட்டம் போட்ட பாட்டிங்க பேசுவாங்க இல்லையா, அந்த மாதிரி என்னது அப்படின்னு கேட்கிறாரு கருணாநிதி பேர. அப்ப மக்கள் கத்தன கத்துல, ஓ மதுக்கடையை மூடணுமா, 2016ல கலைஞர் அறிவிச்சார் இல்ல, நாங்க ஆட்சிக்கு வந்தா மதுக்கடையை மூடுறோம், பூரண மதுவிலக்க கொண்டாடுறோம்னு 2016ல கலைஞர் சொன்னார் இல்ல, அறிவிப்பு வெளியிட்டார் இல்ல. நீங்க 2016ல ஓட்டு போட்டீங்களா கலைஞருக்கு? நீங்க ஜெயலலிதாவுக்கு தானே ஓட்டு போட்டீங்க 2016ல. 2016ல ஜெயலலிதாவுக்கு ஓட்டை போட்டு நீங்க எங்களை வந்து மதுக்கடையை மூடுங்கன்னு சொன்னா நாங்க எப்படி மூடுவோம் அப்படின்னு கேள்வி கேட்கிறாருங்க இளைய தளபதி. அடா வெக்கம் கட்டணுங்களா, வெக்கம் கட்டணுங்களா? 2016ல உங்க தாத்தன் சொன்னான். 2016ல உங்க தாத்தன் மட்டும் சொல்லல, 2016ல உங்க அப்பனும் சொன்னாரு. வெக்கம் சூடு சொரணையெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்க இதெல்லாம் பேச மாட்டீங்க. மக்கள் அவ்வளவு எழுச்சியோட ஆவேசத்தோட உங்களுடைய காரை வழிமறிச்சு உள்ள விடாம மதுக்கடைகளை மூடியே ஆகணும், இல்லைன்னா நீங்க ஓட்டு கேட்க உள்ள வரக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க. அந்த மக்கள் கிட்ட வந்துட்டு இவர் பேசுறாரு. அந்த மக்கள் கிட்ட இவர் சொல்றாரு, கலைஞர் அப்ப அறிவிச்சாரு, அப்ப நீங்க ஏன் ஓட்டு போடல? நீங்க அப்ப ஓட்டு போட்டு இருந்தா கலைஞர் வந்து மூடி இருப்பாரு. ஏன் இப்ப உங்க அப்பா ஆட்சிக்கு வந்திருக்கிறாரு, இப்ப மூடுறது? அப்ப உங்க தாத்தா வாக்குறுதி கொடுத்தா புள்ள செய்ய மாட்டாரு, அப்ப உங்க அப்பா வாக்குறுதி கொடுத்தா அதை நீ செய்ய மாட்ட. அப்ப உங்களுக்கு எதுக்கு அதிகாரம்? உங்க தாத்தா சொன்ன கொள்கையை லட்சியங்களை எடுத்துக்கிட்டு எதுக்கு களத்துக்கு வர? உங்க அப்பா சொன்ன கொள்கையை லட்சியத்தை எடுத்துக்கிட்டு எதுக்கு களத்துக்கு வர? உங்களுக்கு கொள்கை இல்லை, லட்சியம் இல்லை, கோட்பாடு இல்லை, உங்களுக்கு எந்த ஒரு நிலைப்பாடும் இல்லை. உங்களுடைய நிலைப்பாடெல்லாம் ஆட்சி அதிகாரம் ஒண்ணுதான், இதை தாண்டி எதுவும் இல்லை. இங்க இருக்கிற பிரச்சனையே என்ன அப்படின்னா வறுமை. ஆனா அந்த மக்கள் சம்பாதிக்கிறத ஒயின் ஷாப்பு மூலியமா நீங்க புடிங்கிட்டு போயிடுறீங்க. அப்புறம் ஒயின் ஷாப்பு மூலியமா புடிங்கிட்டு போயிட்டு கலைஞர் உரிமை தொகை. யார் உரிமை தொகை? கலைஞர் உரிமை தொகை. எங்க சம்பாதிச்சார் கலைஞர் அந்த உரிமை தொகை கொடுக்கறதுக்கு? அறிவாலயத்தை வித்து கொண்டு போய் மக்களுக்கு உரிமை தொகை கொடுக்குறீங்களா? இல்ல கோபாலபுரத்தை வித்து கொண்டு போய் மக்களுக்கு உரிமை தொகை கொடுக்குறீங்களா? இல்ல கருணாநிதி குடும்பம் சம்பாதிச்சு சேர்த்து வச்சிருக்கிற அந்த காசுல இருந்து எடுத்துன்னு போயிட்டு மக்களுக்கு உரிமை தொகை கொடுக்குறீங்களா? கலைஞர் உரிமை தொகைன்னு சொல்றீங்களா? அது எப்படி கலைஞர் உரிமை தொகையா ஆகும்? இப்ப 3.5 லட்சம் கோடி கடன் வாங்கிக்கிறீங்களே, அது யாரு பேர்ல வாங்குனீங்க? நான் ஏற்கனவே ஒரு காணொலியில கேட்டேன். திமுக காரணங்க மான ரோசம் சூடு சொர்ணகரவன் இருந்தா இந்த கேள்விகளுக்கு தயவு செய்து கமெண்ட்ல வந்துட்டு உண்மையாவே உங்களுக்கு மான ஈனம் சூடு சொரணம் இருக்கிறவங்களா இருந்தா இந்த காணொலியை பாக்குறவங்க கமெண்ட்ல எழுதுங்க. எந்த ஒரு திமுக காரனுக்கும் சூடு சொரண மான ஈனம் தன்மானம் சுயமரியாதை இது எதுனா இருக்கிறதா இருந்தா நீங்க தொடர்ந்து பரம்பரை பரம்பரையான்னு சொல்லுவீங்கல்ல, இந்த பரம்பரை பரம்பரையா நீங்க திமுகவுக்கு ஓட்டு போடுறவங்களா இருந்தா கொஞ்சமானா சிந்திங்க, சிந்திச்சு செயல்படுங்க. தாத்தா சொன்னதே அப்பா சொல்லுவாரு, அப்பா சொன்னதே பிள்ளையன் சொல்லுவாரு. இந்த மாதிரி வாழையடி வாழையா மக்களை ஏமாற்றுவதற்கு இவர்கள் கண்டுபிடித்து வைத்துக் கொண்டிருக்கின்ற பாதை இதெல்லாம். பெண்களுக்கான உரிமை தொகையை நீங்க கொடுக்குறீங்கன்னு சொல்றீங்கல்ல, இந்த பெண்களுக்கான உரிமை தொகை மீது எனக்கு பல கேள்விகள் உண்டு. ஏன்னா பெண்களுக்கான உரிமை தொகை எந்த பெண்களும் உங்களை கேட்கல. ஆனா நீங்க ஓட்டு வாங்குறதுக்காக ஒரு கவர்ச்சி திட்டமாக அந்த உரிமை தொகையை நீங்க அறிவிச்சீங்க. அதனால எதிர்கட்சிகள் வந்து கேள்வி எழுப்புனாங்க, சொன்னதை நீங்க செஞ்சீங்களான்னு. பல ஆயிரம் கோடி வந்துட்டு உலக வங்கியில கடத்தை வாங்கி மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க. உங்க அப்பா மட்டும் பணம் எதுவுமே கிடையாது அதுல. உங்க அப்பா வீட்டு பணமோ உங்க தாத்தா வீட்டு பணமோ எதுவுமே கிடையாது. எல்லாமே மக்களுடைய பணம், மக்களுடைய வரி பணம். நீங்க கொண்டு போய் இப்ப உலக வங்கியில கடத்தை வாங்கி இருக்கிறீங்க. அந்த உலக வங்கியில நீங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி திமுக அதிமுக ஆட்சியிலிருந்து வெளியேறும் பொழுது 3.5 லட்சம் கோடி, இன்றைக்கு 6 லட்சம் கோடி, இன்றைக்கு 7 லட்சம் கோடியா மாறி போச்சு. எப்படி மாறிச்சு? நீங்க ஆட்சிக்கு வந்து இன்னும் 3 வருஷமே ஆகல, ஆனா இது வரைக்கும் 3 லட்சம் கோடி கடன் வாங்கி இருக்கிறீங்க. யாரு மேல வாங்குனீங்க அந்த கடனை? மு க ஸ்டாலின் மேல வாங்குனீங்களா? உதயநிதி மேல வாங்குனீங்களா? இன்னும் இருக்கின்ற ஊழல் பெருச்சாளிகள் மீது வாங்குனீங்களா? தமிழ்நாட்டு மக்கள் மீது வாங்கியிருக்கீங்க. வேலூர் பாராளுமன்ற தொகுதி சிட்டிங் எம்பியாக இருக்கின்ற கதிர் ஆனந்த் வந்துட்டு தேர்தல் பரப்புரையில பெண்களை பார்த்து என்ன கேட்கிறாரு? முகமெல்லாம் நல்லா பளபளன்னு தெரியுது, எல்லாரும் பேரலவ்லி போட்டுக்கிறீங்க, எல்லாரும் நல்லா சோக்கா இருக்கிறீங்க, ஓ 1000 ரூபாய் வந்துச்சா? உங்க ஒப்ப மூட்டு பணமா 1000 ரூபாய்? துரைமுருகன் வீட்டு பணமா அது? கதிர் ஆனந்த் 5 வருஷமா கொள்ளையடிச்சு வச்சுருக்கிற பணத்துல கொண்டு போய் 1000 கொடுக்குறீங்களா? உங்க ஒப்ப மூட்டு பணமும் இல்லை, கருணாநிதி வீட்டு பணமும் இல்லை, மக்களுடைய வரி பணத்தை திருடி வச்சிருக்கிற திருட்டு பயலங்களா நீங்க?
மக்களுடைய வரி பணத்தை திருடி வச்சிட்டு இருக்கிற திருட்டு பயலுங்க, அதுல இருந்து ஒரு துரும்ப கொண்டு போய் அந்த மக்களுக்கு போடுறீங்க. அந்த மக்களை இவ்வளவு இழிவுபடுத்தி பேசுவீங்களா? நீங்க கொடுக்கிற அந்த உரிமை தொகை 1000 ரூபாயை வாங்கி அவங்க ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கி போட்டுக்கின்னு சோக்கு சோக்கா ரோடு சுத்திட்டு இருக்காங்களா? மேக்கப் போடுறதுக்கு தான் நீங்க 1000 கொடுக்குறீங்களா? அப்ப அவங்க வீட்டுக்காரன் பணத்தெல்லாம் ஒயின் ஷாப் மூலியமா ஒரு மாசத்துக்கு ஒவ்வொருத்தங்கிட்ட இருந்தோம் 15,000க்கு மேல புடுங்குறீங்களா? அது எங்க இருந்து வந்தது? அந்த குடும்ப தலைவனுடைய உழைப்பை மொத்தத்தையும் ஒயின் ஷாப் மூலியமா புடுங்கிட்டு போகுது இந்த கேடுகட்ட அரசு. ஒயின் ஷாப் மூலியமா அந்த ஒவ்வொரு குடும்ப தலைவனுடைய உழைப்பையும் ஒயின் ஷாப் மூலியமா 15,000க்கு மேல மாசத்துல புடுங்கிக்கிட்டு ஒரே 1000 ரூபாய் கலைஞர் உரிமை தொகை, உரிமை தொகைன்னு அந்த அம்மாவுக்கு போடுறீங்களா நீங்க? அதை குஷ்பு வந்து பிச்சை காசுன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே கொந்தளிச்சிங்க. நானும் அதைத்தான் சொல்றேன். உங்களை யாரு போட சொன்னா? கேட்டோமா நாங்க? எங்க அம்மா கேட்டாளா? எங்க அத்தை கேட்டாளா? எங்க அக்கா கேட்டாளா? என் பாட்டி கேட்டாளா? யாரு உன்னை கேட்டது? அயோக்கிய பயலுங்களே. அவரு ஓசி பஸ்ஸுக்காரு. அந்த ஊழல் பெருச்சாலி ஓசி பஸ். இவங்க ஒப்பூட்டு பணத்துல விடுறாரு ஓசி பஸ். எங்களுடைய வரி பணம் அது அத்தனையும். உன்னை ஓசி பஸ் விட சொல்லி யாருமே கேட்கல. இப்பொழுதும் நாங்க சொல்றது என்ன, இலவசம் என்பது சோப்பு டப்பா கூட யாருக்குமே இலவசம் கொடுக்காத. படிக்கின்ற குழந்தைகளுக்கு ஆரம்பம் முதல் பட்ட கல்வி வரைக்கும் ஒரு மண்ணின் குடிமகனை ஒரு கல்வியாளனாக மாற்ற வேண்டிய கடமை இந்த அரசுக்கு இருக்கிறது. அதை செய்ய இந்த அரசுக்கு துணிவு இருக்கிறதா? வாக்குறுதியாக உங்களுடைய தேர்தல் அறிக்கையில வெளியிடுவதற்கு உங்களுக்கு திராணி இருந்ததா? தமிழ்நாட்டில் ஒவ்வொரு அரசு மருத்துவமனைகளின் லட்சணமும் எப்படி இருக்குதுன்னு நமக்கு தெரியும். ஒரு மண்ணின் குடிமக்களுக்கு செய்ய வேண்டிய முதல் கடமை என்ன? தரமான கல்வி, தரமான சுகாதாரம். தரமான கல்வியும் சுகாதாரமும் அந்த மக்களுக்கு கொடுத்துட்டா மற்றதையெல்லாம் அந்த மக்களே தேடிக்கொள்ளுவார்கள். அவர்களுடைய உடலை பேணி காத்து கல்வி அறிவை இந்த அரசாங்கம் கொடுத்துட்டா அவர்களுடைய வாழ்க்கைக்கு தேவையானதை அத்தனையும் அவர்கள் ஆரோக்கியமாக தேடி சம்பாதிச்சு வாழ்ந்து கொள்ளுவார்கள். இதை செய்ய இந்த அரசு தயாராக இருக்கிறதா? நாட்டில் நடக்கின்ற கல்வி கொள்ளையை கணக்கெடுத்தால் தமிழ்நாடு அரசு தப்பிக்கவே முடியாது. கல்வி கொள்ளை என்று சொன்னால் ஏழை பாமர மக்களின் உழைப்புகள் அத்தனையும் இன்று சூறையாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் என்ன? ஒரு பக்கம் மது, இன்னொரு பக்கம் கல்வி கொள்ளை. எல்லா பெற்றோர்களும் தங்களுடைய பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும் என்ற அந்த ஆதங்கம் எல்லோருக்கும் இருக்கிறது. ஆனால் அரசு பள்ளிக்கூடங்களின் லட்சணம் எப்படி இருக்கிறது? அதை பற்றி நான் பல காணொலிகளில் பேசியிருக்கிறேன். 12 ஆசிரியர் பணியாற்ற வேண்டிய ஒரு உயர்நிலை பள்ளியிலே 2 அல்லது 3 ஆசிரியர்கள் பணியாற்றுகிறார்கள். தமிழ்நாட்டின் பள்ளி கல்வித்துறை இந்த அளவிற்கு கேவலமாக இருக்கிறது. இதையெல்லாம் பற்றி ஆட்சியாளர்களும் அதிகாரத்தில் இருப்பவர்களும் பேசுவார்களா? சண்முகனை போன்றவர்கள் தான் பேசி ஆகணும், வேற வழி இல்லை. எல்லாம் யாரும் பேசுவதில்லை. திமுக அதிமுகவை சார்ந்தவர்கள். 55 ஆண்டுகால ஆட்சியில் தமிழ்நாட்டின் லட்சணம் சந்தி சிரிக்கிறது. வெளியே சொன்னா வெக்கத்துக்கு கேடுன்னு சொல்லலாம்.
ஆனா திமுக காரன் உருட்டு எப்படி உருட்டுறான் தெரியுமா? இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து மாநிலங்களுக்கும் முன்னுதாரணமாக திகழ்கிறது தமிழ்நாடுன்றான் திமுக காரன். ஆமாண்டா, திகழும். சாராயத்துல முதன்மை இடத்துல இருக்குது, போதைப் பொருள் கடத்துறதுல முதன்மை இடத்துல இருக்குது, கொள்ளையில முதன்மை இடத்துல இருக்குது, ஊழல்ல முதன்மை இடத்துல இருக்குது, லஞ்சத்துல முதன்மை இடத்துல இருக்குது. இடி ஐடி ரைடெல்லாம் வந்து போயிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அமைச்சர்கள்லாம் ஜெயிலுக்கு உள்ளவன் வெளியவன் வந்துட்டு போயிட்டு இருக்கிறத எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்ல. இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது தமிழ்நாடு எதுலெல்லாம் முன்னேறி இருக்குதுன்னு நமக்கு லிஸ்ட் சொல்லுது இல்லை. உருட்டுங்கடா உருட்டுங்க, திமுக காரனுங்க உருட்டுங்க. இன்னும் எவ்வளவு காலத்துக்கு உருட்டுவீங்க? திமுக காரன் அதிமுக காரன் உருட்டுங்க. இன்னும் ஒரு 2 வருஷத்துக்கு உருட்டுவீங்களா? அதுக்கப்புறம் இதை விட அதிகமாக உருட்ட வேண்டிய சூழல் உங்களுக்கு வரும். ஏன்னா நீங்க தூங்க மாட்டீங்க. அதுக்கு மேல அதிகாரம் கையில் இருக்கிற வரைக்கும் கொள்ளையோ கொள்ளை. அதிகாரம் கைவிட்டு போச்சுன்னா மீண்டும் அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு நைட்டும் பகலமா தூக்கம் வராத நீங்க என்ன பண்ணுவீங்க? இந்த மாதிரி பொய்யும் புரட்டையும் சொல்லி மீண்டும் மக்களை திசை திருப்ப போவீங்க. ஆனா ஒரு முறை அதிகாரம் தமிழ்நாட்டில் கைமாறி போச்சோ, திமுகவும் அதிமுகவும் தலை மேல துண்டை போட்டுக்கிட்டு அவன் அவன் மூளை வீட்டில் தான் நீங்க போய் உடக்கணும். அதிகாரத்தில் இருப்பவர்கள். சாமானிய மக்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? நேற்று வரை உங்களுக்கு வாக்களித்தோம், ஆனால் உங்களால் எந்த பயனும் இல்லை, இனி அடுத்த தலைமுறைகளை காப்பாற்றி விடுவோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு வந்துவிட்டது அப்படின்னு அந்த மக்கள் வந்துட்டு தங்களை மாற்றிக் கொள்ளுவார்கள். ஆனா ஆட்சி அதிகாரத்தில் இன்று இருப்பவர்கள் எல்லாருக்கும் கம்பி என்ற வேலை காத்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.